சலோமியா சலோமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வர ஸ்டைல பாருடா. சலோமியா சலோமியா. விரலோ நெத்திலி மீனு, கண்ணோ காரப்பொடி, முகமோ கெளுத்தி மீனு, மனமோ சன்னா குண்ணி. இது விலாங்குடா கையில் சிக்காதுடா, அவரக்க வச்ச வவ்வாலுடா. இது விலாங்குடா கையில் சிக்காதுடா, அவரக்க வச்ச வவ்வாலுடா. ஏ அந்தோணி ஏ அல்போன்சு, அவ பொன்மேனி ரொம்ப சில்பான்சு. அந்த கடலை கேளு அலையச் சொல்லும், கண்ணிய கேளு புது கதையச் சொல்லும். சலோமியா சலோமியா. கிளிஞ்சல் சிரிப்புக்காரி, சங்கு கழுத்துக்காரி, இரவில் விளக்கு போடும் லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி. அவ சூறாங்கண்ணி பாடும் மச்சக்கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. அவ சூறாங்கண்ணி பாடும் மச்சக்கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. ஏ அந்தோணி ஏ அல்போன்சு, அவ தொட்டு புட்டா அதுவும் சேஞ்சு. மீன் குழம்ப போல மணக்கும் பொண்ணு, கட்டு மரத்தை போல உன்னை சுமக்கும் கண்ணு. சலோமியா சலோமியா. சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்பு கருவாடுடா, வாழ மீனு காலுடா, வர ஸ்டைல பாருடா. சலோமியா சலோமியா.